வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் எத்தனையோ கதைகள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துன்பங்கள் நடந்தாலும் பலர் என்ன பாராட்டுறாங்க. இந்த கதை சொல்ற விதம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப மாமனுக்கேத்த பொண்ணு கதை அங்க கட் பண்ண, இங்க ஓப்பன் பண்ண. மயிலாடுதுறை கச்சேரி ரோடுங்க. மணிக்கூண்டில இருந்து அப்படியே டவுன் வந்தோம். அப்படியே உள்ள போனோம். உள்ள போனாக்க மகாதான தெரு, முழுக்குத்துறை இதெல்லாம் அப்படியே சுத்தி வந்தோம். சின்ன கடை தெரு எல்லாம் சுத்தி வந்தோம். அங்க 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 பூ பழங்கள் எல்லாம் ஜோதி ஜோதியா அப்படியே வியாபாரம் நடந்துகிட்டு இருந்து, பெரும்பாலும் இந்தியில எல்லாம் எழுதியிருந்தது. அதையும் மனசுக்குள்ள அப்படியே ஃபீல் பண்ணா, நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல இந்தியில எழுதியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸ் போயிட்டு இருந்து அப்படியே போனா சுத்தி சுத்தி வந்தா, எப்படி சென்னையில பூ மார்க்கெட்ல எப்படி சுத்தி வந்தானோ அதே மாதிரி அங்கேயும் சுத்தி சுத்தி வந்தா. அவன் தேடுறது ஜாதி மல்லி பூவுக்காக. ஜாதி மல்லி பூனா தன் மாமன் மகளுக்கு அக்கா பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்குங்கிற ஒரு எண்ணத்துல ஜாதி மல்லி பூவுக்காக தேடி தேடி அலைஞ்சா கிடைக்கல. ஒரு வழியா ஒரு பூக்கடையில போயிட்டு, அண்ணே ஜாதி மல்லி பூ கிடைக்குமான்னு கேட்டான். எதுக்குப்பான்னாரு. இல்லைங்க எனக்கு நிச்சயதார்த்தம், மாமன் பொண்ணு ஜாதி மல்லி பூனா விரும்பி வச்சுப்பாங்க அப்படின்னா. அட போறா போக்கத்தோன, இங்க எதிரா ஜாதி மல்லிப்பூ, அது சீசன் வந்தாதான் வரும். மதுரை மல்லி, தஞ்சாவூர் கதம்பம், மானாமதுரை பூக்கள் எல்லாம் வந்திருக்கு. வந்த பூ உடனே வித்துருச்சு. இந்த ஊர்ல இறங்கி ஆக்கூர், சென்னார் கோயில், பொறையாறுன்னு போகும். அதனால இருக்கிற பூவை வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொன்னாரு. இவனுக்கு அப்படியே மனசு ஒரு சங்கடமா இருந்துச்சு. சரி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு கூடையில பூக்கள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்தான். கடைசியா ஒரு பூக்கடை பார்த்தான். அப்படியே வச்சுட்டு திரும்ப ஓடனான். ஓடி போய், அண்ணே ஜாதி மல்லி பூ எங்கண்ணா கிடைக்கும் அப்படின்னா, தம்பி கொஞ்சம் பூ தான் தம்பி வந்துச்சு, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்களே அது கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டாங்க, அது வித்து தந்திருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பெரிய கோயில் இருக்கு இல்லைங்களா, பெரிய கோயில் வாசல்ல ஒரு பாட்டி ஒண்ணு ஆயா கடை வச்சிருக்கோம், அது வேணா ஒரு முட்டை வாங்கிட்டு போயிருக்கோம், அது வேணா போய் கேட்டு பாரு அப்படின்னு சொன்னா. அப்படியே ஃபாலோ பண்ணோம். ஒரு ஆட்டோவில இருந்து இறங்குனா மயிலாடுதுறை பெரிய கோயில், மயூர்நாதர் கோயில்ல இருந்து அப்படியே கீழே இறங்கணும் கீழே இறங்கணும் கீழே இறங்கணும். காலையில ஒரு அப்படியே சகஜோதியா ரொம்ப சந்தோஷமா பூவால கேட்கிற சவுண்டு, கிளிகள்லாம் கத்துற சவுண்டு, பறவைகள்லாம் பறந்து போற சவுண்டு இதெல்லாம் போட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா தேரடி தெரு, தேரடி தெருலேருந்து அப்படியே உள்ளே வந்தோம். கோயில் வாசல்ல கற்பூரம் எரிஞ்சிட்டு இருந்து, கற்பூர்ல இருந்து அப்படியே பேக் வந்தாக்க ஒரு பாட்டி அம்மா வந்து தண்ணி தெளிச்சு அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பூவெல்லாம் எடுத்து வச்சாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா தஞ்சாவூர் கதம்பம், அதுக்கப்புறம் தான் ம மதுரை மறிக்கொழுந்து, இப்படியெல்லாம் ஒன்னொன்னு இருந்தா. ஆனா ஜாதி மல்லி பூ கடைசி வரைக்கும் மேலே வரல. அப்படியே சுத்தி முத்தும் பார்த்தான், அந்த பூவை பார்த்தான். அவ சொன்னது ஞாபகம் வந்தது. மாமா எனக்கு பட்டு பாவாடை வேணும், மாமா எனக்கு ஜாதி மல்லி பூ வேணும் அப்படிங்கிறலாம் சொல்லுலாம். ஓவர்லாப் ஆச்சு. இன்டர்கட்டில் வந்துட்டு போந்து அப்படியே பார்த்தா டக்குன்னு பாட்டி அந்த ஜாதி மல்லிப்பூவை எடுத்து வச்சுது ஒரு கட்டு. அப்படியே எடுத்து வச்சோன்னு ஒரு சந்தோஷம், சந்தோஷம்னா சந்தோஷம். அப்படியே ஒரு மங்கள இசையா கேக்குது. அப்படியே கிட்ட போனா, பாட்டி இந்தா பாட்டி இந்த ஜாதி மல்லிப்பூ மொத்தமா எவ்வளவு பாட்டி அப்படின்னா, அது என்னப்பா நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கும், இந்தா எடுத்துட்டு போ அப்படின்னுது. டக்குன்னு ஐநூறு நோட்டினா, அதாவது என்னப்பா அறிவில்லா புள்ளியா இருக்க, காலங்காத்தால இப்பதான் பாட்டி கடை இருக்கிறேன், இப்ப ஐநூறு நோட்டை வேணா நீட்ட, நூத்தம்பது ரூபா மாத்திட்டு வந்து கொடு, பூ எடுத்துட்டு போ அப்படின்னா. அப்படியே இந்த பூவெல்லாம் பாத்துக்க பாட்டி, நான் போய் மாத்திட்டு வரேன். எங்க போய் காலங்காத்தால மாத்த போற, அந்த பாய் கடை இருக்குல்ல, பாய் கடையில போய் மாத்திக்க, என் பேரை சொல்லு, கண்ணை மூடிட்டு சில்லறை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. இவன் நேரா அப்படியே போனான். பாய் கடையில அந்த ஊதுவத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு அல்லாட்ட நின்று துவா கேட்டு அப்படியே திரும்பினாரு. இவன் நின்றுட்டு பார்த்தான். வணக்கம் தம்பி, எப்போ வந்தீங்க? சென்னையில இருந்து வந்துட்டீங்க போல இருக்கு, ரொம்ப சந்தோஷம். அக்கா பத்திரிக்கை கொண்டாந்து வச்சுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ என் வீட்டுல வாங்கிக்கப்பா, என் கடையில இருந்து வாங்கிக்கமான்னு நானும் கொஞ்சம் பொருள்லாம் கொடுத்துருக்கேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாத தம்பி, உங்களோட குணத்துக்கு உங்களோட நடத்தைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. என்ன ஒரு மண்டபத்துல கல்யாணம் வைக்கலான்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வேண்டாம், ஊருக்குள்ளே வச்சுக்கணும்னு ஊரெல்லாம் கொட்டா போட்டு ஊரெல்லாம் தெருவெல்லாம் பந்தல் போட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு தம்பி, போய் பார்த்துட்டு தான் வந்தேன், ஜாமெல்லாம் இருக்கு தான் வந்தேன். ஆஹ் உனக்கு என்ன வேணும் அப்படின்னாங்க. இல்லைங்க பாட்டி உங்கள்கிட்ட ஐநூறுரூவா சில்லறை கேட்டதுன்னு பயந்துக்கிட்டே கேட்டேன். இதுல என்னப்பா பாட்டி பேரை சொன்னாதான் நான் மயிலாடுதுறையே எல்லாருமாச்சே, அந்த அளவுக்கு பேர் வாங்கின பாட்டி, இந்தா கொண்டு கொடு அப்படின்ட்டு ஐநூறுரூவாய்க்கு சில்லறை கொடுத்தா. தம்பி அதுக்கு பிறகு வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, என்னங்கய்யா சொல்லுங்க அப்படின்னா, இல்ல நீ இருந்தது சேமங்கலம், இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறது நலத்துக்குடி, கல்யாணம் பண்ணி உடனே பொண்ணை ஊருக்கு அழைச்சிட்டு போறதை விட சென்னைக்கு அழைச்சிட்டு போறதை விட கொஞ்ச நாள் சேமங்கலத்துல இருக்கட்டுமே, அதுக்கும் மாமியார் வீடு மாமனார் வீடு மாமா வீடுன்ட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு போவோம், அதை மனசுல வச்சுக்க தம்பி, நான் சொல்லணும்னு தோணுது, போயிட்டு சந்தோஷமா இரு தம்பி அப்படின்னு அனுப்பி வச்சாரு. அப்படியே வந்தா வந்தாக்க காசை கொண்டாந்து நீட்டினான். நூற்றம்பது ரூபா நீட்டினா. நீட்டிட்டு பார்த்தா அந்த பாட்டி, அட போப்பா உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நீ நூற்றம்பது ரூபாய் கேட்ட பூவை ஒரு பையன் இரநூறுவா கொடுத்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டான், அதை போற மாதிரி பஸ்ல தொங்கிக்கிட்ட அப்படின்னா. அப்படியே ஷாக்கு ஷாக்கு. அப்படியே பிளான் பண்ணாக்கா பஸ்ஸு மயிலாடுதுறை கோடங்குடி பஸ்ஸு. அந்த பஸ்ஸெல்லாம் பசங்களை அப்படியே ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போனானுங்க.
அந்த காலேஜ் பசங்களாம் காலேஜ் விட்டு போகும்போது அவன் நோட்டு ஒன்று வச்சுப்பானுங்க. நோட்டு மேலே டிஃபன் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸில் அந்த பூ இருக்கும். இதை இன்டர்கட்டில் அவன் தோல் மேலே இருந்துச்சு. ஒரு கையில் ஃபுட்பால் அடிச்சுட்டு போனான். அப்படியே கட் பண்ணி போட்டான். இந்த பூ வந்து ஒரு கொண்டையில இருக்கு, அதாவது ஒரு தலையில இருக்கு. அந்த தலையும் இவனோட தோல்ல இருக்க பூவையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஷாக் ஆனா அப்படியே ஃபீல் பண்ணான். அப்படியே மனசு சல்லுன்னு ஆயிடுச்சு, வேர்த்து ஊத்துச்சு. அப்படியே திரும்பினா, திரும்பி அப்படி பார்த்தான் இல்லைங்களா, பார்த்தா ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த பூவை கூட காலால தட்டி விட்டான். அந்த பூவெல்லாம் மணல்ல கொட்டிடுச்சு. இந்த மாதிரி விஷுவல், இந்த மாதிரி ஷார்ட்ஸ், கட் ஷாட், இந்த கட் ஷாட் எல்லாம் வந்தது. அப்படியே பாத்தீங்கன்னா டப்பு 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 டப்புன்னு சவுண்ட் வந்து சவுண்ட்ல இருந்து அப்படியே மேலே போனோம். மேலே இருந்து கீழே இறங்கினாக்கா காத்து. அப்படியே வண்டியில வந்தா வண்டியில வந்தா வண்டியில வந்தா வண்டி ஓட்ட இறக்குனா இறக்கிட்டு, சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் வணக்கம், உங்க ஊரு மாயவரம் என் ஊரு மாயவரம், உங்க ஊரு நலத்துக்குடி என் ஊரு சேந்தங்குடி, நடுப்புற ஒரு காவிரி ஆறு, காவிரி ஆறுல தண்ணி வந்தா பூம்புகார் போய் சேரும், பூம்புகார்ல போய் சேர்ந்தா சந்தோஷமா இருக்கும், ஆடி பதினெட்டுக்கு மாலை இட போறவங்களாம் அற்புதமா சாமி கும்பிடுவாங்க, இவ்வளவு விஷயம் இருக்கு சார். நீங்க வந்த கதையை விட்டுட்டு நான் ஏதோ பேசுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களும் புதுசு நானும் புதுசுன்னு நினைச்சுக்காதீங்க. காத்து கடகடன்னு பேசுவேன், காத்து போல பறந்துருவேன். அடுத்தது பாத்தீங்கன்னா மாமனுக்கு ஏத்த பொண்ணுக்காக வாங்கின பூ மண்ணாயிடுச்சு, மனசெல்லாம் புண்ணாயிடுச்சுல. நீ ஜாதி மல்லி பூவுக்காக எங்கெல்லாம் அலைஞ்சி எப்படியெல்லாம் திரிஞ்சு எப்படியெல்லாம் கைவிட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ ஜாதி மல்லி பூக்காக ஏங்குற உன் மாமன் பொண்ணுக்கு தலையில ஜாதி மல்லி பூவோட தூங்குறா அப்படின்னு நல்லா ஷாக்கு ஷாக்கு ஷாக்கு. வரட்டுமா சார், வரேன் சார் வரேன் சார் வரேன் சார்னு அவன் போயிட்டான். அப்படியே கட் பண்ணோம், அப்படியே இடிஞ்சான், அப்படியே ஃபீல் பண்ணா ஃபீல் பண்ணா ஃபீல் பண்ணா ஃபீல் பண்ணா அப்படியே டிசால்வ் பண்ணோம். பெரியார் தெரு, பிள்ளையார் கோயில், அந்த செல்லியம்மன் கோயில், உடையார் கோயில், காளியம்மன் கோயில், இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வந்தோம். அப்படியே கோயில் வாசல்ல அக்காக்காரி கற்பூரத்தை ஏத்துனா, கற்பூரத்தை வச்சு தட்டுல விபூதி எடுத்து மருமகன் தலையில நெத்தியில வச்சா, நெத்தியில வச்சுட்டு அப்படியே முன்னாடி போனா, வா மருமகனே வாப்பா அப்படின்ட்டு போனா. இவனோட விஷுவல், இவனோட காட்சி எல்லாம் வேற. அங்கிருந்து நிறைய பேர் தேடி உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் கூட்டமா இருக்கும் கூட்டமா இருக்கும், அப்படியே போவோம் உள்ள போவோம் உள்ள போவோம். மாமன் பொண்ணு ஓடி வர ஓடி வர ஓடி ஓடி வந்து அத்தனை பேரும் மத்தியில அப்படியே கட்டி பச்சைக்குன்னு முத்தம் கொடுப்பா. முத்தம் கொடுத்து அப்படி திரும்புவால, என்னடி பாக்குறீங்க, மாமன் தான் பர்சும் போட போறாருல அப்படின்ட்டு சொன்னா சார். அப்படியே டிசால்வ் பண்ணோம். அங்க இருந்தது மாமன் பொண்ணு கிடையாது, ஒரு வயசான கிழவி வந்து டக்குன்னு முத்தம் கொடுத்து, என்னப்பா உனக்கு முத்தம் கூட கொடுக்க தெரியாதா, அதுக்குதான் நான் கொடுக்குறேன், பரவாயில்லப்பா, அதாவது நான் போகும்போது சொல்லி அனுப்பிச்சேன்ல இந்த செல்போனு செல்போனுன்னு, அது வாங்கிட்டு வந்தியாப்பா அப்படின்னு வந்து அப்படியே கட் பண்ணோம். G M B Mayavaram Vasanai YouTube channel.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?
ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம்.